உங்க ரெண்டு பேத்துக்கு எவ்வளவு குழுப்பு இருந்தா எங்க வீட்டுக்கு விருந்தாளியா வந்த பொண்ண கண்ணா பின்னான பேசுவீங்க உங்களை கிட்ட குண்டமா விட்டு எங்க தோப்புல காலை வச்ச உன்னதும் என்ன வந்திருக்கலாமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பெரிய பாரு ஊருக்குள்ள அசிங்கமா நீங்க எல்லாம் பாத்துக்கலாம் போங்க ஐயா அங்க என்ன நடந்துச்சு எதுக்காக இவங்க சண்டை போட்டாங்க அங்க என்ன வாங்க சொல்லுங்க என்ன விவரம் ஏன் சண்டை நடந்துச்சு எங்க இருந்தோ அந்த ஒருத்திக்காக அண்ணனும் தம்பி எங்க கை வந்துட்டானுங்க ஊர் ஜனங்க மட்டும் தடுக்காம பரட்டு

என்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வர போதே தெரியலையே அடி நான் சின்னதான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் பாத்துக்கங்க மூத்த தலைமுறைக்கார செய்யற காரியங்க நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது இளைய தான் போய் சேரங்கிறதுக்கு நம்ம குடும்பமே ஒரு உதாரணம் ஆயிருச்சுப்பா பெரிய பாப்பா ஒத்து போகணும்னு நான் எவ்வளவு முயற்சி பண்றேன் ஆனா அவங்கதான் சின்ன விஷயத்தில பெருசுபடுத்தி இந்த தரவா அடுதடி வரையும் கொண்டு போயிட்டாங்க ஏ மேல உள்ள ஆத்திரத்தை உங்க மேல தீர்த்துக்கலாம் நினைக்கிறாங்க பெரியப்பாவை நீங்க வேணும்னே கொண்டுட்டீங்கன்னா அவங்க ஏன் தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க அன்னைக்கு மட்டும் அந்த சண்டால பாப்படி ஒரு துரோகத்தை செய்யலன்னா நான் ஏன் அவனை விட இன்னைக்கு நீங்க அறியும் இந்த நரக வேதனை அனுபவிக்க போறோம் ஐயா, நீ கொஞ்ச நாளைக்கு அவங்க கண்ணில் படாம இருந்தினா பிரச்சனை தானா ஒன்றும் நினைக்கிறேன் ஒரே ஒரு இது எப்படி பண்ண அவங்க படாம இருக்க முடியும் நீ ஏன் நம்ம ஊர்லயே இருக்கணும் ஆசைப்படுற படிச்சு பட்டம் வாங்கியிருக்கல வெளியூர்ல எங்கயாச்சும் போய் வேலை பார்க்க வேண்டியது தானே சரிப்பா நான் வேலைக்கு முயற்சி பண்றேன் நாளைக்கு கொண்டு வரேன் போயிட்டு வரேன் நம்ம குடும்ப நகையும் சொத்து பத்திரமும் எனக்கு கொல்லி வச்சிட்டு அப்புறம் எடுத்துட்டு போ என்னடா போல்றான் உங்களுக்கு எப்ப கொல்லி வைக்கிறது கேட்கிற இப்ப இல்லடா நான் செத்ததுக்கு அப்புறம் உயிரோடு வச்சுட்டு ஜெயில போய் மாட்டிக்காது நான் வச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடுறீங்க கையால கூட தொட்டி என்னப்பா இனிப்பை தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படி என்ன வியாதி சக்கர வியாதிப்பா

Good Good morning, sir. Good morning, Sir. Madam. Sorry, madam. <laughs> <laughs> पेपर? Sorry, என்ன ஆகும் நீங்களே வேற யாருக்கிட்டேன் வர

உங்களை இங்கே வரவழைக்கிறதுக்கு தான் எதுக்கு ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை அது தீட்கலாம் விளையாடாத அதை எடுத்து கொடு இத பாருங்க மாமா பரன் மேல தான் போட்டிருக்கேன் எங்க வீட்ல ஏணி கிடையாது நீங்க தூக்கி விட்டா நான் எடுத்து தரேன் வீட்ல அம்மா இல்ல அதையும் சொல்லிடுறேன் அத்தை இருந்தா எனக்கு என்ன பயமா பயம் இல்லல்ல அப்ப தூக்குங்க மா இங்க இருக்கு அன்னைக்கு தூக்க சொன்னதுக்கு மாட்டேன்னு சொன்னீங்கல்ல அதுக்குதான் இது அம்மா அது வேற ஒண்ணும் இல்லத்த வெளியூர்ல வேலைக்கு முயற்சி பண்ற அதான் பேப்பரு பரணி கண்ணம்மா பரத்த போயிட்டு வாங்க மாப்ள ஏமா தங்கராஜ் மாமா வெளியே போக போறாங்களா ஆமா எங்க சின்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காரு பட்டணத்துல வேலை கிடைச்சா நீ இவ பக்கத்துல இருக்கலாம் அதுவும் நல்லதானடி காஃபி சாப்பிடுங்க சந்திரா என்னமா அது செயின் புதுசா இருக்கு கேட்கல பதில் சொல்ல கல்யாணி செந்திரா கண்ட சேன எப்ப வாங்க என்னங்க வேண்டாங்க அவளை அரைச்சு கொண்டுடாதீங்க வேண்டா, நீங்க கேளுங்க தங்கராஸ் வாங்கி கொடுத்தானா இந்த செயின தங்கராஸ் வாங்கி கொடுத்தானா சொல்லு உங்க அண்ணன் கிட்ட சொன்னானே சந்திரா என்ன இது இதுக்கு போய் பெல்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு அத முன்னாடியே சொல்லித் தொலை வேண்டியதா என்ன உங்க அண்ணன் கிட்ட சொன்னானே சந்திரா என்ன இது இதுக்கு போய் பெல்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு அத முன்னாடியே சொல்லி தொலை வேண்டியதா சந்திரா புது மாடல் சங்கிலி போடணும்னு ஆசைப்பட்டுச்சு நான் தான் பக்கத்து வீட்ல இருந்து வாங்கி கொடுத்தேன்

இந்த சங்கிலி விஷயம் சந்தி சிரிச்சிருக்கும் அந்த புடவ தான் பாவி நான் ஏமாந்துட்டேன் ஆனா இதுல புத்திசாலித்தனமா சமாளிச்சுட்டேன் இந்த பாருப்பா சந்திரா மேல நீ பாசம் வைக்க வைக்க பம்பு வழக்கு நான் இருக்கும் இது புரிஞ்சு நீ நடந்துக்க கூடாதாப்பா சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் நீங்களாவது அவன் மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லுங்க சந்திராவுக்கு எதுவும் வாங்கி கொடுக்காதரா வாங்கி கொடுக்காதரா தலை தலையே அடிச்சுக்கிறேன் கேட்க மாட்டேங்கிறான எனக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே இப்பவும் நான் என் தங்கச்சியை பத்தி தான் யோசனை இருக்கேன் நான் நீ போட்டுக்க முடியாம போயிடுச்சு பரவாயில்ல அது உங்க அத்தை கையில தானே இருக்கு கல்யாணத்துக்கு அன்பளிப்பா கேட்டு வாங்கிட்டா போச்சு ஏய் என்ன இன்னும் சீரியஸா இருக்க சிரியா சரி சரி டைம் ஆயிடுச்சு நீ வீட்டுக்கு போ உன்னை தேடுவாங்க நான் வரேன்

எனக்கு ரகுக்கு கல்யாணம் நடந்தா நீங்க எனக்கு கூறப்படவை வாங்கி தருவீங்களான்னு கூறப்படவை வாங்கி தரது மட்டும் இல்லம்மா என் உயிர் கொடுத்தாவது உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைப்பேன் இது சத்தியம்மா